அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அடுத்தடுத்து NDA கூட்டணியிலிருந்து விலகும் தலைவர்கள் TTV தினகரன், அண்ணாமலை விலகல். NDA கூட்டணி தமிழகத்தில் ஒரு வலிமையான கூட்டணி. திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய பலம் அவர்களுக்கு இருக்கிறது என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் TTV தினகரன் கூட்டணிக்கு வந்த பின்பு NDA கூட்டணி பலமாக இருக்கிறது என ரங்கராஜன் பாண்டே, தினமலர் போன்ற கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கூறி வருகிறது. மேலும் இவர்கள் நடத்திய கருத்து கணிப்பில் அதிமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், திமுக இரண்டாவது இடத்தையும், விஜய் அவர்கள் மூன்றாவது இடத்தையும், சீமான் நான்காவது இடத்தையும் பெறுவார்கள் என்று கூறியிருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாஜகவின் முன்னாள் தமிழக தலைவரான அண்ணாமலை அவர்கள் தனக்கு வழங்கப்பட்டிருந்த ஒன்பது தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர் பணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். தனது தந்தையின் உடல் நலம் மோசமாக இருப்பதனால் அவரை அருகிலிருந்து கவனிக்க வேண்டும் என்பதனாலும், நான் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டவன் என்ற முறையிலும், அந்த மக்கள் என்னை சந்திக்க நான் அங்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற முறையிலும் இந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் வரும் தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவீர்களா என்ற கேள்விக்கு அதற்கு பாஜக தலைமைதான் பதில் கூற வேண்டும், பாஜக தலைமை கேட்டுக்கொண்டால் நான் எதையும் செய்வேன் என குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் கூறிய போது, அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்புக்கு வந்த பின்பு அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து ஓரம் கட்டப்பட்டு வருகிறார்கள். அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் அடங்கிய ஒரு லிஸ்ட் நயினார் நாகேந்திரனிடம் அளிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு சீட் வழங்க வேண்டும் என்றும் அண்ணாமலை சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அவை அப்படியே கிடப்பில் போடப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் நயினார் நாகேந்திரனின் மகனான பாலாஜி அவர்கள் தென் தமிழகம் மற்றும் தமிழகத்தில் பாஜகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர்களிடம் இரண்டு கோடி ரூபாய் பெறுவதாக கூறப்பட்டு வருகிறது. அதிலும் கட்சியை சாராத பிசினஸ் மேனாக இருந்தால் அவர்களிடம் ஐந்து கோடி ரூபாய் பெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் அண்ணாமலைக்கு தெரிந்தும் கூட அவரால் கேட்க முடியவில்லை. ஏனெனில் தற்பொழுது தலைவராக இருப்பது நயினார் நாகேந்திரன். பாஜகவின் மூத்த தலைவர்கள் என அனைவருமே நயினார் நாகேந்திரன் மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். மேலும் தமிழிசையும் ஒரு லிஸ்டை கொடுத்துள்ளார், தனது ஆதரவாளர்களுக்கு சீட் வழங்க வேண்டும் என்று. அதுவும் பரிசீலிக்கப்படாமல் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பாஜகவில் ஏற்பட்ட நெருக்கடியின் காரணமாகத்தான் அண்ணாமலை விலகிக் கொண்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், தனது ஆதரவாளர்களுக்கே தன்னால் சீட் வாங்கி தர முடியவில்லை, பின்பு எதற்காக நாம் பணி செய்ய வேண்டும் என்ற விரக்தி அவருக்கு ஏற்பட்டு விட்டதாக கூறப்பட்டு வருகிறது. இதே ஒன்று NDA கூட்டணியில் சமீபத்தில் இணைந்த அமமுகவின் பொதுச் செயலாளரான TTV தினகரன் அவர்கள் வரும் தேர்தலில் நான் எந்த தொகுதியிலும் போட்டியிட மாட்டேன் என தடலடியாக அறிவித்துள்ளார். இது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. காரணம், ஒரு மாதத்திற்கு முன்பாக TTV தினகரன் அவர்கள் நான் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடுவேன், எந்த கூட்டணிக்கு சென்றாலும் சரி, அல்லது நான் கூட்டணிக்கு செல்லும் பொழுது அந்த கட்சிகள் இந்த தொகுதியை எனக்கு ஒதுக்கவில்லை என்றாலும் சரி, கூட்டணியிலிருந்தே வெளியேறி இந்த தொகுதியில் நான் போட்டியிடுவேன். எனவே அமமுக தொண்டர்கள் அனைவரும் எனக்காக இந்த தொகுதியில் தற்பொழுதே பணியை தொடங்குங்கள் என கேட்டுக்கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே ஆண்டிப்பட்டி தொகுதியில் அமமுகவினுடைய தொண்டர்கள் டிடிவி தினகரனுக்காக தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்கள். ஏனெனில் செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மேலும் டிடிவி தினகரன் கூறிய போது, தேனி மாவட்டம் மூன்று முதலமைச்சர்களை உருவாக்கிய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் நான் போட்டியிடுவதால் போட்டியிடுவதை பெருமையாக கருதுகிறேன். மக்களவைத் தேர்தலிலும் நான் இங்குதான் ஒருமுறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தேன். கடந்த மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிட்டிருந்தேன். சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்திருந்தேன். ஆனால் வரும் காலத்தில் அதுபோன்று எதுவும் நிகழாது, கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஒரு மாதத்திற்குள்ளாக அவர் எந்த தொகுதியிலும் போட்டியிட மாட்டேன் என அறிவித்திருப்பது அவரது தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதைவிட கூடுதலாக என்டிஏ தலைவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், கூட்டணி கட்சியின் தலைவர்கள் போட்டியிடவில்லை என்றால் அந்த கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் சரியாக வேலை செய்ய மாட்டார்கள். தலைவரே போட்டியிடவில்லை என்ற போது நாம் எதற்காக பணி செய்ய வேண்டும் என சுணக்கம் காட்டுவார்கள். எனவே டிடிவி தினகரன் போட்டியிட வேண்டும் என்பதுதான் இவர்களது விருப்பம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்பதற்காக அந்தந்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஒரு தொகுதியில் போட்டியிட வைத்திருந்தார் அண்ணாமலை. ஆனால் தற்பொழுது அமமுகவின் பொதுச் செயலாளரை போட்டியிடவில்லை என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று அண்ணாமலையும் விலகிக் கொண்டிருப்பது என்டிஏ கூட்டணிக்கு தொடர் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.